அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. 25வது வருஷம் சில்வர் ஜூப்ளி செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம் ஸ்ருதி ஹெர்பல்லேருந்து. இப்போ 6வது பேட்ச் தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த தளத்தில் யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் சரவணன் வராரு. அவர் அவருடைய பிஸ்னஸை பற்றி இங்கே வந்து எல்லாருக்கும் சொல்லுவார்.
வணக்கம், என்னுடைய பெயர் சரவணன். சாரா ஃபுட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஃபுட் ப்ராடக்ட் கம்பெனி தான் வச்சுருக்கேன். ரொம்ப தேடினேன், இந்த மலை படத்தில் வர்ற மாதிரி தேடினேன் தேடினேன் தேடிக்கிட்டே இருந்தேன். அதில் கிடச்சதான் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும். இன்றைக்கி சுமார் ஒரு 150 ஃபுட் ப்ராடக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னுடைய கனவு திட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிறுதானிய உருண்டை. எனக்கு ஒரே ஒரு பாசிப்பருப்பு உருண்டை மட்டும்தான் என் கையில் கிடச்சிது. அதை வச்சு நான் தேடினேன், அது எங்கெல்லாம் தயார் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தேடினேன். அந்த ஒரு உருண்டையை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரமாக எல்லா ஊரும் அலைஞ்சிட்டு இருந்தேன். கடைசியில் கண்டுபிடிச்சேன். அப்புறம் அங்கே போய் உட்காந்து ஃபஸ்ட்டு ஒரு 10 வெரைட்டிஸ் தான் பண்ணணும். இன்றைக்கி 50 வெரைட்டிஸ் சிறுதானிய உருண்டை பண்ணிகிட்டு இருக்கேன். வர்ற டிசம்பர் 31, அப்படி இல்லைன்னா மார்ச் 31 2025க்குள்ளே அது 100 வெரைட்டிஸாக கொண்டு வர போகிறேன். இப்போ சிறுதானிய உருண்டை, நவதானிய உருண்டை பாரம்பரிய அரிசியில் மட்டும் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ அடுத்தது கீரை விதை போட போகிறோம், அடுத்தது மூலிகை இதை போட போகிறோம். 100 வெரைட்டிஸ் கொண்டு வர போகிறோம். ஒரு 150 வெரைட்டிஸ் ஃபுட் ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து என்னுடைய மிகப்பெரிய கனவு திட்டம் வந்து இழந்த பழம், இழந்த வடை, இழந்த பழம் அந்த மாதிரி தான். கொஞ்சம் கொஞ்சமாக பிராண்ட் எல்லாத்தையும் இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஒரே நேரத்தில் எனக்கு கிடைக்கல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒன்று ஒன்று ஒன்றுத்தையும் கொண்டு வந்தேன். இன்னும் நிறையா பொருள் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கேன். எனக்கு ரொம்ப பேச தெரியாது, நான் இதோட முடிச்சுக்கிறேன். எல்லாருடைய சார்பாகவும் மேடத்துக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். அடுத்த வருஷம் மார்ச் 31க்குள்ளே கும்பகோணத்தில் காலைல மேடத்திட்ட சொல்லிட்டேன், கும்பகோணத்தில் ஒரு மிகப்பெரிய அவுட்லெட் ஓப்பன் பண்ண போகிறோம். அதை வந்து உங்களோட அனைவருடைய சார்பாகவும் கரம் தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன். மேடம் வந்து திறந்து வைக்கணும். எல்லாருக்கும் அந்த அழைப்புதல் நான் அனுப்புகிறேன். கண்டிப்பாக அவங்க வருவாங்க, செய்வாங்க. நான் காலையிலே அந்த ரெக்வஸ்ட்டை வச்சுட்டேன், செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் இன்னும் உங்களோட அனைத்து ஆதரவுகளையும் இன்னும் நிறையா நான் பொருளை கொண்டு வருவேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி மிஸ்டர் சரவணனுக்கு. அவருக்கு இதுதான் ஃபஸ்ட்டு யூடியூப்பில் பேசுகிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சங்கோச்சப்பட்டுட்டு கம்மியாக பேசினார். ஆனால் கம்மியாக பேசினாலும் அவர் பண்ணிகிட்டு இருக்க பிஸ்னஸ் வந்து ரொம்ப பெரிய பிஸ்னஸ்ஸு. கண்டிப்பாக அவர் அவருடைய கடையை திறக்கும்போது நான் நிச்சயம் போவேன். அப்புறம் அவர் வந்து இப்போது நாங்கள் எல்லாரும் இந்த ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கும்போதே இழந்த பழ ஸ்வீட் ஒன்று கொடுத்தாரு. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சரிங்களா? இழந்த பழம், இழந்த வடை இதையெல்லாம் வந்து நம்ம சின்ன வயசில் ஸ்கூலுக்கு போகும்போது நிறையா சாப்பிட்ருப்போம் இல்லைங்களா? ஸ்நாக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் ஸ்நாக்ஸே நமக்கு. ஒரு பாட்டி வந்து வாசலில் உட்காந்துட்டு நெல்லிக்காய் வித்துட்ருப்பாங்க, இழந்த வடை வித்துட்ருப்பாங்க. அதையெல்லாம் வாங்கி நம்ம சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருந்தோம். ஸோ அதை திருப்பியும் இப்போ அவங்க வெளியில் கொண்டு வர்றதுன்றது ரொம்ப பெரிய விஷயம்.
அப்படியே நில்லு.
பாருங்க, கம்மரக்கட்டெலாம் நம்ம வந்து சின்ன வயசுல வீட்டில் கொடுக்குற 1 பைசா 2 பைசாவை கொண்டு போய் கம்மரக்கட்டெலாம் வாங்கி சாப்பிட்ருக்கோம். கம்மரக்கட்டு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லாரும் வாங்குங்க. அழகாக பேக்கெட் போட்டு பாக்ஸ் போட்டு கொடுக்குறாங்க. குழந்தைங்களுக்கு இது மாதிரி ஸ்நாக்ஸ் கொடுங்க, அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. சரிங்களா?
இது இறந்த உருண்டை.
இது பாருங்க, இழந்த உருண்டை. நம்ம வந்து இந்த மாதிரி தான் வாங்கி சாப்பிட்ருப்போம் இல்லைங்களா? இந்த மாதிரி இழந்த வடை தான் நம்ம வாங்கி சாப்பிட்ருப்போம். அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கமரக்கட் ஷேப்லேயே வந்து இழந்த உருண்டை பண்ணியிருக்காங்க. அழகாக ஒன்று பேக்கெட்டில் போட்டு டக் பாக்ஸில் வச்சு அனுப்பிச்சிங்கன்னா குழந்தைங்க பிரேக் டைமில் இந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. தொடர்பு கொள்ளுங்க. டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட நம்பர் தரேன். வேணுன்றவங்க தொடர்பு கொண்டு இந்த மாதிரி ஒரு பாட்டில் வாங்கி வீட்டில் வச்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு டெய்லி ஒன்று ஒன்று கொடுத்து அனுப்பலாம். சரிங்களா? நன்றிங்க.